சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நாம எல்லோருமா கடந்த 9 நாள்களா நம்ம குட்டி கண்ணன் ரொம்ப அழகா இருக்கான், நாம வேற அவனுக்கு ஒரு திருமஞ்சனத்தை பண்ணி அலங்காரம் எல்லாம் பண்ணி பூச்சூட்டி விட்டுட்டோம். இத்தனை அழகுக்கு யாராவது திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்றது? கண்ணு எச்சில் படாம இருக்கிறதுக்கு திருஷ்டி கழிக்கிறோன்னு கூப்பிட்டா அதுக்கு இந்த விஷமக்கார கண்ணை வரமாட்டேன்னு சொல்லி 9 நாளா நாமும் அவனோட மண்ணாடின்னு இருக்கோம். அவனும் நமக்கு அன்பு தொல்லை கொடுத்துட்டே இருக்கான். இந்த நிலையில் இன்னைக்கு நாம எல்லோரும் ஒரு முடிவோட இருக்கோம். கிருஷ்ணனுக்கு திருஷ்டி சுத்தி போட்டே ஆகணும். நம்ம நேயர்கள் அத்தனை பேரும் கையில அப்படி தீபாராதனை தட்டோட காத்துட்டு இருக்கா, கிருஷ்ணனுக்கு திருஷ்டி கழிக்க போகிறோம்னு. அப்ப நிச்சயமா பெருமாள் வரணும், வந்து திருஷ்டி சுத்தி போட்டா அதை ஏத்துக்கணும். அதுக்கு என்ன வழினா, அடியார்கள் பேரை சொன்னா பெருமாள் வந்துருவாராம். நான் கூப்பிடுறேன் நான் கூப்பிடுறேன் வான்னா வரமாட்டாராம். நாங்க அடியார்கள் எல்லோரும் ஒன்று கூடி நாங்கள் கூப்பிடுகிறோம்னா பெருமாள் வருவார். இந்த ஒண்ணு சொல்றா இல்லையா, நான் நான் வெறும்னா தன்னை மட்டும் சொல்லக்கூடாது, நாம் என்று எல்லோரும் இணைந்து சொல்ல வேண்டும்னு. அது பக்தர்கள் விஷயத்துல அப்படித்தான். என்னைக்குமே நான் ஒருத்தன் மட்டும் தனி பக்தன், நான் கூப்பிடுறேன்னா வரமாட்டாராம். நாங்க எல்லோரும் பக்தர்கள் ஒன்று திரண்டு, இதோ சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லோரும் ஒன்று கூடி உனக்கு திருஷ்டி கழிக்க காத்துன்னு இருக்கோம், கிருஷ்ணா வான்னா வந்துருவானாம். இந்த டெக்னிக்கை தான் பெரியாழ்வார் யசோதை இந்த 9ஆம் பாசுரத்தில் நமக்கு சொல்லித் தருகிறாள். இதுவரை 8 பாசுரத்துல பார்த்தேன்னா நான் அழைக்கிறேன் என்றுதான் யசோதை கூப்பிட்டாள். தேவர்கள் வந்தார்கள்னு சொல்லும் போது கூட மறைந்து உவராய் வந்து நின்றார், தள்ளி நின்று இருக்கான்னு தான் சொன்னா. ஆனா இந்த பாட்டுலதான் நாங்க அடியார்கள் மொத்தமாக ஒன்று கூடி விட்டோம், அடியார்கள் சேர்ந்து உனக்கு திருஷ்டி கழிக்க காத்துன்னு இருக்கோம்னு இந்த பாட்டுல கூப்பிடுறா. இது பிரம்மாஸ்திரம் மாதிரி. பக்தர்கள் ஒன்று கூடிட்டா பகவானால அந்த இடத்துக்கு வராமல் இருக்க முடியாது. அதனாலதான் கார்த்தால 6 மணி ஆனா Kavasam Konnect, 8:30 மணி ஆனா சங்கரா தொலைக்காட்சின்னு இந்த நிகழ்ச்சியை நாம ஒன்று கூடி பார்க்கிறோம் என்றால் மானசீகமாக நாம் அடியார்கள் கோஷ்டியா ஒன்று சேர்ந்துட்டோம்னு அர்த்தம். பக்தர்கள் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது பகவானால் அவர்களை பிரிந்து இருக்க முடியாது, அந்த இடத்துக்கு வந்துருவான். அதனால பெரியாழ்வார் யசோதை என்ன பண்றா, பக்தர்கள் ஒன்று கூடி திருஷ்டி கழிக்க போறோம், குட்டிக்கண்ணா வாடான்னு கூப்பிட்டதும் அந்த திருவெள்ளறை புண்டரிகாட்ச பெருமாள் குட்டிக்கண்ணனா ஓடி வரப்போறார். நாமும் திருஷ்டி கழிக்க போறோம். கழிச்சிடலாமா? 9ஆம் பாசுரம். இந்த பாசுரத்திலே நமக்கு வெற்றி கிடைக்க போகிறது. கிருஷ்ணனுடைய திருஷ்டி எல்லாம் கழிய போகிறது. வாங்கோ, கிருஷ்ணனை இப்போ கூப்பிட போறோம். எல்லோரும் சேர்ந்து அழைக்க போகிறோம். periyazhwar thirumozhi 2ஆம் 10 8ஆம் திருமொழி காப்பிடல் பதிகத்தினுடைய 9வது பாசுரம். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு.
எழில் மறையோர் வந்து நின்றார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள். திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்றாய் உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்றார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லுக்கொள்ளாய் சில நாள். திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்றாய் உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். இப்ப யசோதை சொல்றா, கிருஷ்ணா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுவதற்காக வேதம் வல்ல பெரியோர்கள், வேதியர்கள், மறையாளர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எங்கம்மா வந்திருக்கான்னு கேட்டான் கிருஷ்ணன். இதோ பாடுறா கண்ணா, இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்றார். நின்றார், இதோ நின்று கொண்டிருக்கிறார்கள். எப்படி வந்து நின்றார்? கிருஷ்ணா உன்னை தேடி வந்து நீ எங்க இருக்கேன்னு பார்த்து திருஷ்டி கழிப்பதற்காக உன்னை தேடி வந்து நின்றார். யார் வந்தார்கள்? மறையோர் வந்து நின்றார். மறைனா வேதம், மறையோர்னா வேதம் வல்லார்கள். மறையோர் வந்து நின்றார், வேதம் வல்லார்கள் வந்து நின்னிருக்கா. அவ எப்படி வேதம் சொல்லக்கூடியவர்கள்னா எழில் மறையோர் வந்து நின்றார். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இந்த இடத்துல எழில்னா அழகுன்னு அர்த்தம் இல்ல, சிறப்புன்னு அர்த்தம். ஏன்னா வேதத்துக்கு எது அழகு? சிறப்பா வேதம் சொன்னாதானே அழகு. அப்ப எழில் மறையோர்னா சிறப்பாக வேதம் ஓதக்கூடிய சிறந்த வேதியர்கள்னு அர்த்தம். அப்ப எழில் மறையோர் சிறந்த வேதியர்கள் வந்து நின்றார், உனக்கு திருஷ்டி கழிப்பதற்காக வந்து நின்னிருக்கா. அப்படியா? அவ என்னம்மா கையில எடுத்துன்னு வந்திருக்கா? திருஷ்டி கழிக்கிறதுனா இப்போ ஆயர்குல பெண் யசோதை எப்படி திருஷ்டி கழிப்பான்னு முன்னாடியே சொன்னேன் இல்லையா? அதற்கு அவர்களுடைய வழக்கம் என்னன்னா பசுமாட்டினுடைய பாததூளி, கோமூத்திரம், பசுஞ்சாணம் இதை கொண்டு அந்த சடங்கை பண்ணிடுவா. வேதம் வல்லார்கள் எப்படி பண்ண போறா அப்படின்னு கிருஷ்ணன் கேட்டான். யசோதை சொல்றா, இரு கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில்மறையோர் வந்து நின்றார். அதுவா, அவ உனக்கு திருமஞ்சனம் பண்ண போறாடா. வேத மந்திரங்கள் சொல்லிக்கொண்டு சங்கிலே சுத்தமான தீர்த்தத்தை வைத்து சங்கில் உள்ள தீர்த்தத்தால், இந்த பாஞ்சஜன்யம் சங்கு இருக்கு இல்லையா பெருமாளுக்கு, அது போன்ற வலம்புரி சங்கிலே தீர்த்தத்தை நிறைத்து அதனால பெருமாளுக்கு ஒரு திருமஞ்சனம் பண்ணி அத்தோடு மந்திரங்களும் சொல்வார்களாம். அந்த மந்திரபூர்வமா வா பண்ற திருமஞ்சனம் இருக்கே, அது பெருமாளுக்கு திருஷ்டிப்படாம காப்பாத்துமா. அதத்தான் இருக்கொடு. இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா ரிக் என்ற சம்ஸ்கிருத வார்த்தை. ரிக் என்ற சம்ஸ்கிருத வார்த்தை தமிழ்ல இருக்குன்னு ஆயிருக்கு. ரிக் அப்படின்னா மந்திரம்னு அர்த்தம். அப்கோர்ஸ் ரிக்வேதம் என்ற வேதம் இருக்கிறது, கவிதை வடிவிலான மந்திரங்கள் நிறைந்த வேதம், அதை ரிக்வேதம்னு சொல்றோம். இந்த இடத்துல ரிக் என்பது கவிதை வடிவில், அதாவது பொயட்ரி ஃபார்ம்ல இருக்கக்கூடிய மந்திரத்தை குறிக்கிறது. அப்ப இருக்கொடு அப்படின்னா வேத மந்திரங்களை சொல்லிக்கொண்டு, இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அந்த வேத மந்திரங்கள்லயே ரொம்ப விசேஷமா பெருமாளுடைய பெருமைகளை நன்கு சொல்லக்கூடிய புருஷ சூக்த மந்திரங்கள் உள்ளிட்ட சிறப்பான மந்திரங்களைத்தான் இங்கே ரிக் என்று ஆழ்வார் குறிப்பிடுகிறார். அப்போ இருக்கொடு அந்த புருஷ சூக்தம் உள்ளிட்ட வேத மந்திரங்களையும் சொல்லிக்கொண்டு, நீர் சங்கில் கொண்டு, நீர் சுத்த நீர், புண்ணிய நதிகள், புண்ணிய சமுத்திரங்கள், அதிலேந்து கொண்டு வரப்பட்ட நீரை சங்கில், அந்த வலம்புரி சங்கு, வெளுப்பான சங்கு, அதில் கொண்டிட்டு, அதிலே வைத்து கொண்டு, இருக்கொடு வேத மந்திரங்களோடு நீர் சங்கில் கொண்டிட்டு, சங்கிலே சுத்தமான தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு, எழில் மறையோர் சிறப்பாக வேதம் சொல்லக்கூடியவர்கள் வந்து நின்றார். கிருஷ்ணா திருஷ்டி கழிப்பதற்காக வந்திருக்காப்பா, கொஞ்சம் உள்ள வந்துடேன்னா. கிருஷ்ணன் சொன்னா, ஏம்மா அவ அவ்வளவு கஷ்டப்பட்டு அவள்லாம் வந்து திருஷ்டி கழிக்கணும், நீ என்னுடைய தாய், உன் அன்போடு அப்படி ஒரு பசுஞ்சாணம், பசுமூத்திரம், பசுவின் பாதம் பட்ட மண், இதனால திருஷ்டி கழிச்சாலே போதுமே. மறுபடியும் நம்மால் வழக்கு பண்ண ஆரம்பிச்சான். யசோதை சொன்னா, தொபர்ரா, நீ இங்க வந்து இவ திருஷ்டி கழிக்கிறாளோ இல்லையோ, தயவு செஞ்சு தெருவுல மட்டும் நிக்காதடா, வயத்துல நெருப்ப கட்டின்னு இருக்கேன். தருக்கேல் நம்பி சந்தி நின்று. தருக்கேல் அப்படின்னா திமிரோடு செருக்கோடு திரியாதேன்னு அர்த்தம். அதாவது தருக்கல் அப்படின்னா அப்படியே சில பேர் கெத்தா சுத்தின்னு வரேன்பா இல்லையா, அந்த சின்ன பசங்கள்லாம் அப்படி மிடுக்கோட அப்படியே நடமாடுவா இல்லையா, அதுக்குதான் தருக்கல்னு பேரும். தருக்கேல் அப்படின்னா அந்த மாதிரி ரொம்ப ஸ்டைலா செருக்கோடு வீதியிலே சுற்றி வராதே, ஏன்னா சந்தியா காலம் வந்து விட்டது, அதனால இந்த நேரத்தில் தருக்கேல் இந்த மாதிரி திமிரோடு செருக்கோடு சுற்றாதே. நம்பி, அது என்ன நம்பினா என்னன்னா பூர்ணமானவன் அர்த்தம். இவன் எதுல பூர்ணமானவன்னா விஷமத்திலே பூர்ணமானவனே. நம்பினா பொதுவா பூர்ணமாக எல்லா குணங்களும் நிறைந்தவன். இங்க விஷமம் பண்றதுக்கு என்னென்ன குணங்கள் வேணுமோ எல்லாம் பூர்ணமா நிறைந்தவன். தருக்கேல் நம்பி, இப்படி செருக்கோடு இருக்காதே. எங்க சந்தி நின்று. சந்தினா இந்த நார்ச்சந்தின்னு சொல்லுவா இல்லையா, தெருக்கள், ரெண்டு தெரு சந்திக்கக்கூடிய இடம், அதை சந்தின்னு சொல்லுவா. அந்த சந்தி நின்று, தெரு சந்திக்கக்கூடிய அந்த இடத்தில் நின்று கொண்டு தருக்கேல், நீ இப்படி செருக்கோடு இப்படி நடமாடிட்டு இருக்காத. ஏன்னா அந்த நார்ச்சந்தி முச்சந்தி இந்த மாதிரி தெருக்கள் சந்திக்கும் இடத்துலதான் பேய் பிசாசு க்ஷுத்ர தேவதைன்னு சொல்லக்கூடிய தாழ்ந்த தேவதைகள் இவாள்லாம் அந்த தெருக்கள் சந்திக்கக்கூடிய சந்தியில தான் வருவா. அந்த இடத்துல போய் நீ நின்னுட்டு இருந்தேன்னா உனக்கு என்ன ஆபத்து வருமோன்னு பயமா இருக்கு. அப்ப திருஷ்டி கழிக்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம்டா, நீ நன்னா இருந்தா தானே திருஷ்டியை சுத்தி போட முடியும்.
அந்த பேய் பிசாசோ க்ஷுத்ர தேவத்தை தாழ்ந்த தேவதைகளோ உன்னை வந்து பிடிச்சுட்டா அப்புறம் நான் யாருக்கடா போய் திருஷ்டி கழிப்பேன்? வேண்டாம் கிருஷ்ணா, தருக்கேல் நம்பி சந்தி நின்று, அங்க போய் செருக்கோடு இப்படி சுற்றி திரியாதேன்னா. கிருஷ்ணன் சொன்னான், அம்மா விளையாட்டு பிள்ளையை இங்க போகாதே அங்க போகாதேன்னுலாம் சொல்லக்கூடாது. குழந்தை ஒரு இடத்துல விளையாடணும்னு முடிவு பண்ணிட்டா விளையாடத்தான் செய்யும், தெரியுமோ அப்படின்னா. யசோதை சொன்னா, இப்படி எதிர்த்து பேசாதடா, தாய் சொல்லுக்கொள்ளாய் சில நாள் தருக்கேல் நம்பி சந்தி நின்று. அவர் உன் நன்மைக்காகத்தானே சொல்றேன், அந்த சந்தியில நின்று தெருக்கள் சந்திக்கும் அந்த சந்தியிலே நார்ச்சந்தி முச்சந்தியில நின்று செருக்கோடு இருக்காதேன்னு உன் நன்மைக்கு சொல்றேன். கொஞ்ச நாள் அம்மா பேச்ச கேட்டா என்னடா, தாய் சொல்லு, அம்மா பேசக்கூடிய அம்மா சொல்லக்கூடிய அந்த சொல்லை கொள்ளாய், கொள்ளாய்னா பின்பற்றுவாயாக, கை கொள்வாயாகன்னு அர்த்தம். தாய் சொல்லு கொள்ளாய்னா அம்மா சொல்லக்கூடிய அறிவுரையை கொள்ளாய், கை கொண்டு பின்பற்றுவாய். சில நாள், கொஞ்ச நாளாவது பின்பற்றேன்டா. ஏன் இதை சொல்றான்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், நீதான் ராமாவதாரம்னு ஒரு அவதாரம் முழுக்க அப்பா பேச்ச கேட்டுட்ட இல்லையா, பித்ருவாக்கிய பரிபாலனம் பண்ண போறேன்னு சொல்லி நெடுநாள் பல நாள் தந்தை சொல் கொண்டு விட்டாய். இந்த கிருஷ்ணாவதாரத்துல சில நாள் கொஞ்சோண்டு நாளாவது கொஞ்சம் அம்மா பேச்சை கேட்டு வாழ்ந்து காட்டேன்டா. அது என்ன அப்பா பேச்சை மட்டும்தான் கேட்பியா, அம்மா சொன்னா கேட்க மாட்டியா? தாய் சொல்லுக்குள்ளாய் சில நாள். இந்த கிருஷ்ணாவதாரத்துல ஒழுங்கா கொஞ்ச நாளாவது அம்மா பேச்சை கேளு. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த விஷமக்காரன் கேட்க மாட்டான்னு அவளுக்கே தெரிஞ்சிருக்கு. கொஞ்ச நாளாவது கொஞ்சம் இந்த அம்மா சொல்றதை கேளு. தாய் சொல்லு கொள்ளாய், தாய் சொல்லக்கூடிய அந்த கூற்றை கை கொண்டு பின்பற்றுவாயாக. சில நாள், கொஞ்ச நாளாவது பின்பற்றுடா. சரி, நீ என்னதான் பண்ணணுங்கிற அப்படின்னு கிருஷ்ணன் கேட்டான். யசோதை சொன்னா, வேற என்னடா, திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளரை நின்றாய். உனக்கு திருக்காப்பு சாத்தணும்னு ஆசைப்படுறேன். அது என்ன திருக்காப்பு சாத்துதல்? அதுதான் காப்பிடல், அதுதான் ரக்ஷை செய்தல், திருஷ்டி கழித்தல், அந்த திருஷ்டிப்படாமல் இருப்பதற்கான ஒரு சடங்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா. திரு காப்பு, காப்பு அப்படின்னா ரக்ஷைன்னு அர்த்தம். அவனுக்கு எந்த பேய் பிசாசு எதுவும் அண்டாமல் பகவானுக்கு இந்த ஒரு சடங்கு காவலா இருக்குமா, அதனால அதுக்கு காப்புன்னு பேரு. இதை பகவானுக்கு சாத்துவதாலே திரு என்று அந்த அடைமொழி பெற்று திருக்காப்புன்னு அடுத்து. அந்த திருக்காப்பு நான் உன்னை, நான் உன் தாயாகிய நான் உன்னை என் குழந்தையான உனக்கு சாத்த அந்த ரக்ஷை என்னும் சடங்கை செய்வதற்கு வசதியாக தேசுடை வெள்ளரை நின்றாய். நீ ஆயர்பாடியில இருந்தா கூட, ஏன்னா பாடுறது பெரியாழ்வார் இல்லையா, பெரியாழ்வாருக்கு இவன் ஆயர்பாடியில இருந்தா கூட திருஷ்டி சுத்தி போடுறது கஷ்டம். நான் உனக்கு இந்த மாதிரி திருக்காப்பு சாத்தணுங்கிறதுக்காக, நான் திருஷ்டி கழிக்கணுங்கிறதுக்காக தேசுடை வெள்ளறை நின்றாய். தேசுனா தேஜஸ், பொலிவுன்னு அர்த்தம். திருவெள்ளறையில உள்ள பக்தர்கள் அவெல்லாம் பகவான் இடத்துல மிகுந்த பக்தியோடும் அன்போடும் இருப்பதாலே அந்த பக்தர்களால் திருவெள்ளறையே தேஜஸ், ஒளியோடு பொலிவோடு விளங்குறதாம். அந்த தேசுடை தேஜஸ் மிக்க வெள்ளறை நின்றாய், திருவெள்ளறையில் கோயில் கொண்டவனே, வெள்ளறையிலே எழுந்தருளி இருப்பவனே. இந்த வரியில என்ன ஒரு அழகான விஷயம்னா, திருவெள்ளறைக்கு பெருமாள் ஏன் எழுந்தருளினார்ங்கிறதுக்கு ஸ்தல புராணம் நிறைய இருக்கு. நான் இங்க பெரியாழ்வாருடைய அனுபவம் பாருங்கள். பெரியாழ்வார் கிருஷ்ணனுக்கு திருஷ்டி கழிக்கணும்னு சொல்லி கண்ணபிரானே ஆசைப்பட்டிருக்கான். அதனாலதான் ஆயர்பாடியில இருந்தா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து வரக்கூடிய பெரியாழ்வாருக்கு ஆயர்பாடிக்கு வந்து திருஷ்டி கழிப்பது கஷ்டம். அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கும் பெரியாழ்வாருக்கு கொஞ்சம் கிட்டக்க திருவெள்ளறை வரைக்கும் வந்துருவோன்னு திருக்காப்பு நான் உன்னை சாத்த பெரியாழ்வார் வந்து இவ்வாறு திருஷ்டி கழிப்பதற்காகவே தேசுடை வெள்ளறை நின்றாய். அந்த பொலிவு மிக்க திருவெள்ளறைங்கிற க்ஷேத்திரத்துல வந்து பகவான் கோவில் கொண்டிருக்கிறான். இது உணர்த்தர தத்துவம் என்னன்னா, பக்தர்களுக்காகத்தான் பகவான் திருக்கோவில்களில் வந்து எழுந்தருள்கிறான். நம்ம ஊர்ல ஒரு கோவில் இருக்கு, அங்க வந்து பெருமாள் எழுந்தருள்றார்னா யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும். நம்மை சந்திக்க வேண்டும், நமக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்கு தான் வரார். அப்போ திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்றாய். நான் உனக்கு இப்படி இந்த காப்பிட வேண்டும், ரட்சை செய்ய வேண்டும், திருஷ்டி கழிக்கணுங்கிறதுக்காகவே திருவெள்ளறையில் எழுந்தருளி இருப்பவனே, என்னோடு எத்தனை அடியார்களும் சேர்ந்து உனக்கு திருஷ்டி கழிக்கணும்னு காத்துட்டு இருக்கா பாருப்பா. உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். அந்த திருவெள்ளறையில் உள்ள எல்லா அடியார்களோடும் ஒன்று கூடி இப்ப நான் திருஷ்டி கழிக்க போறேன். அதாவது இதுல 3 பகுதி இருக்கு. முதல் பகுதி வேதம் வல்லார்கள் என்ன பண்றா, ரிக்கு புருஷ சூக்த மந்திரங்கள் சொல்லி சங்குல தீர்த்தம் வச்சு அவ திருஷ்டி கழிப்பது, அது ஒரு விதம். யசோதை பசுமாட்டினுடைய அந்த மூத்திரம், பசுமாட்டின் பாதம் பட்ட மண், அதை கொண்டு நீராட்டி பசுஞ்சாணத்தால் 12 திருமண் காப்பு அணிவிப்பாள். முதல் பாசுர விளக்கத்தில் பார்த்தோம். அது ஒரு விதம். அடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருஷ்டி கழித்தல்னு ஒண்ணு இருக்கான். அது என்னன்னா உரு காட்டும் அந்தி விளக்கு. அதாவது அந்தின்னா சந்தியாகால வேளை. அந்த சந்தியாகால வேளையிலே விளக்கு தீபங்களை ஏற்றுவோம். அந்த தீபங்கள் எப்படிப்பட்டதுன்னா உருக்காட்டும் அந்தி விளக்கு. அது என்ன உருக்காட்டும்னா, அந்த தீபாராதனைன்னு பெருமாளுக்கு காட்டுறோம் இல்லையா, அது பெருமாளுடைய உருவை நமக்கு தெளிவாக காட்டும். ஏன்னா அந்த ஹாரத்தி காட்டும் போதுதான் பெருமாள் திருமேனியை நம்மளால நன்னா சேவிக்க முடியறது. இல்லைன்னா இருட்டுல ஓரளவு பெருமாள் சேவையாவார். நன்னா அந்த தீபாராதனை காட்டும் போது உரு காட்டும்.
அவருடைய அந்த அழகான திருமேனி, அதுல அவரோட கண் எப்படி இருக்கு, திருக்காது எப்படி இருக்கு, காதில் அணிந்திருக்கும் மகர குண்டலம் எப்படி இருக்கு, பெருமாளோட மூக்கு எப்படி இருக்கு, அந்த திருவாயால நம்மளை பார்த்து என்ன பேசுறார், எவ்வளவு அழகா சிரிக்கிறார், அவருடைய திருக்குழல் எப்படி இருக்கு, கிரீட்டம் எப்படி இருக்கு, திருமார்புல தாயார் சௌக்கியமா இருக்காளா, அவர் திருக்கரத்தை எப்படி வச்சுட்டு இருக்கார், அவரோட திருவடி எப்படி இருக்கு, அவருடைய இடுப்புல ஒட்டியானம் எவ்வளவு அழகா இருக்கு, யசோதை கட்டி போட்ட தழும்பு இடுப்புல இருக்கா இல்லையா, இந்த ஒன்னொன்னையும் நீங்க பார்க்கணும்னா அந்த ஆரத்தி காமிச்சாதானே நல்லா இருக்கும். அதனாலதான் அது உரு காட்டும், பெருமாளுடைய உருவத்தை தெளிவாக நமக்கு காட்டக்கூடிய அந்தி விளக்கு, இந்த சந்தியா காலத்திலே ஏற்றக்கூடிய விளக்கு. அந்த விளக்கை ஏத்தி அந்த விளக்கு அப்படியே ஒரு தீபாராதனையாக சுற்றப் போகிறோம். அப்படி அடியார்கள் எல்லோரும் சேர்ந்து உனக்கு ஒரு தீபாராதனைன்னு ஒரு நெய் தீபத்தை ஏத்தி காட்டிட்டோம்னா உனக்கு அந்த திருஷ்டி கழிந்து விடும். இது காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி அவருடைய திவ்யார்த்த தீபிகை வியாக்கியானத்திலும் இன்றும் பல இடங்கள்ல இந்த விளக்குகளை ஏற்றி சுற்றி திருஷ்டி கழிக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அதைத்தான் பெரியாழ்வார் பாடியிருக்கிறார் என்று அந்த விளக்க உரையிலும் சாதித்திருக்கிறார். அதனால பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், உருக்காட்டும் அந்தி விளக்கு, உன்னுடைய உருவத்தை நன்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடிய சந்தியா காலத்தில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கை இன்று, இன்றைய தினம் ஒளி கொள்ள ஏற்றுகேன் வாராய். ஒளி கொள்ளனா அந்த விளக்குல ஒளி நிறையும்படி, அந்த ஒளி நன்றாக உன் திருமேனியிலும் படும்படி. ஒளி கொள்ள அப்படின்னா ஒளி நிறையன்னு அர்த்தம், ஏற்றுகேன் அப்படின்னா ஏற்றப் போகிறேன்னு அர்த்தம். இப்போது ஏற்றுகிறேன் வாராய் கிருஷ்ணா வாடா, அப்படி தீபத்தை ஏற்றி வைத்து உனக்கு திருஷ்டி சுத்தி போடுகிறேன், அதற்காக வா என்று இந்த பாசுரத்திலே பெரியாழ்வார் யசோதை அழைக்க, இப்போ குட்டி கிருஷ்ணன் ஓடியே வந்துட்டான். ஏன்னா 9ஆம் பாட்டு எப்படினாலும் வந்தாகணும் இல்லையா? அதுவும் இதுல பக்தர்கள் பேரையும் சொல்லியாச்சு, பல பக்தர்கள் ஒன்று கூடி காத்திருக்கிறோம்னு. அப்புறம் வராம இருப்பானா? இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்றார், தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லுக்கொள்ளாய் சில நாள், திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்றாய், உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். அப்போ இந்த பாட்டை 3 பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். ஒன்று, இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டுன்னு வேத மந்திரங்கள் புருஷ சூக்தம் இதெல்லாம் சொல்லிக்கொண்டு சங்குல தீர்த்தம் கொண்டு வந்து திருமஞ்சனம் செய்து வைக்க வேதம் வல்லார்கள் சிறப்பா வேதம் சொல்லக்கூடியவா ஒரு பக்கம் வந்துட்டா. நீ இப்படியே வீதியில செருக்கோடு சுத்தி திரிஞ்சுன்னு இருக்காத, கொஞ்ச நாள் அம்மா பேச்ச கேளு, ஒழுங்கா வந்துரு. இது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி, திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்றாய். பெரியாழ்வார் யசோதையின் தன்மையை அடைந்து பெரியாழ்வாராகிய யசோதை, ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த பெரியாழ்வார் என்னும் யசோதை திருக்காப்பு சாத்தணும், அதாவது திருஷ்டி கழிக்கணுங்கிறதுக்காகவே திருவெள்ளறையில எழுந்தருளி இருக்கிறாயே, யசோதையின் தன்மையிலே நான் உனக்கு பசுஞ்சாணம், பசுமூத்திரம், பசுவின் பாதம் பட்ட மண் இது கொண்டு ஒரு ரட்சை காப்பிடல் செய்து திருஷ்டி கழிக்கிறேன், அதற்காக நீ வா.
3, அந்த திருவெள்ளறையில உள்ள எல்லா அடியார்களும், ஏன் அவர்களோடு சங்கரா தொலைக்காட்சி நேயர்களும் Kavasam Konnect நேயர்களும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான ஆரத்தி உனக்கு காட்ட போறோம். ஒரு தீபாராதனை காட்டி உருக்காட்டும் அந்தி விளக்கு, அந்த விளக்கொளியில அப்படியே திருவெள்ளறை புண்டரிகாட்ச பெருமாள் குட்டி கண்ணனாக நம்ம அத்தனை பேருக்கும் அவனுடைய உருவத்தை நன்கு வெளிப்படுத்தி காட்டும்படியாக அந்த அந்தி விளக்கு சந்தியா காலத்திலே அந்த விளக்கை ஒளி கொள்ள ஏற்றுகேன் வாராய். அப்படியே அந்த விளக்குக்கு ஒளி நன்றாக நிறையும்படி, ஒளி வளரும்படி, பெருகும்படி அந்த விளக்கையும் நாம் ஏற்றுகிறோம். அப்போ வேதியர்கள் ஒரு திருமஞ்சனம் பண்ணி வேத மந்திரம் சொல்லி காப்பிட்டு விட்டார்கள். யசோதை பசுஞ்சாணம் பசுமூத்திரம் பசுவின் பாதம் பட்ட மண்ணாலே ஒரு ரட்சை செய்தாள். நாம் அத்தனை பேரும் மானசீகமா பெரியாழ்வாரோடு சேர்ந்து அந்த திருவெள்ளறை பெருமாளுக்கு ஹாரத்தி காட்டி நாமும் ரட்சை செய்து விட்டோம். இப்படி நாம் அத்தனை பேரும் ரட்சை செய்யும்படியாக திருவெள்ளறை புண்டரிகாட்சன் குட்டிக்கண்ணனாக வந்தான். திருஷ்டி எல்லாம் கழிஞ்சு போச்சு, திருஷ்டி சுத்தி போட்டாச்சு. இப்போ கிருஷ்ணன் ஒரு கேள்வி கேட்டான் பெரியாழ்வார் யசோதையை பார்த்து. நீராட்டும் போது 9ஆம் பாட்டுல அழகா நப்பின்னை காணில் சிரிக்கும்னு தாயார் பேரை சொன்னியோ இல்லையோ, தாயார் பேரை சொன்னதுனால தானே வந்தேன். பூச்சூட்டும் போதும் 9ஆம் பாட்டுல சரியா தாயார் பேரை சொன்னியோ இல்லையோ, இது எதுக்கு திருஷ்டி கழிக்கும் போது மட்டும் தாயார் பேரை சொல்லலை? அப்கோர்ஸ் பக்தர்கள் பேரை சொல்லியாச்சு, பக்தர்கள்லாம் ஒன்று கூடி திருஷ்டி கழிக்கிறோன்னு, அதனால வந்துட்டார். சரி, தாயார் பேரை சொல்லாம இருக்கலாமா, ஏன் சொல்லலைன்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், அடுத்த 10ஆம் பாட்டு தாயாருக்காகவே பாட போறேன்ப்பா, அதனாலதான் 9ஆம் பாட்டுல சொல்லல, 10ஆம் பாட்டுல உன் திருவெள்ளறையிலே எழுந்தருளி இருக்கும் பங்கைய செல்வி தாயாரின் பெருமைய அடுத்த பாட்டுல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டா. அதனால அடுத்த பாட்டுல தாயாருக்குத்தான் பிராதானியம். அடுத்த பாட்டு பாருங்கோ, தாயார் தான் முக்கியமாக அந்த பாட்டிலே சொல்லப்பட்டு இருக்கிறாள். அந்த தாயாருக்கு சும்மா அடிஷ்னலா தான் பெருமாள் வருவார். அது என்னன்னு அடுத்த பகுதியில பார்ப்போம். இப்ப இந்த பாடலுக்கான ஆங்கில வடிவம். Vedic pundits have assembled here, carrying holy water in conches, chanting Vedic mantras. Don't stray in the streets with arrogance. Listen to your mother's words for at least some time. O the one residing in Thiruvellarai, to enable me perform the protective ritual, let me ignite the evening lamp and let it pour its brilliance on your handsome body என்று அழைத்து மூன்று விதமாக வேதியர்கள் மந்திரம் சொல்லி சங்கால திருமஞ்சனம், யசோதை பசுமூத்திரம் பசுவின் மண் பசுஞ்சாணம், பெரியாழ்வாரோடு நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஹாரத்தி காட்டி நாம் அத்தனை பேரும் இன்னைக்கு பெருமாளுக்கு திருஷ்டி கழிச்சுட்டோங்கிற திருப்தியோடு இன்றைய பொழுதை ஆனந்தமாக கழிப்போம். நாளைக்கு பங்கைய செல்வி தாயார் விசேஷமாக நம்மை கட்டாட்சிக்க போகிறாள். பலஸ்ருதி, இந்த 9 பாடல்களை அனுபவித்தவாளுக்கு என்ன பலன்? ஏன்னா இது பகவானே கேட்டு வாங்கிட்ட பாட்டு. ஒவ்வொன்றிலையும் 9ஆம் பாட்டு தாயாரை சொல்லுவேன், இப்ப ஏன் சொல்லலைன்னு கேட்டதுனால 10ஆம் பாட்டு தாயாருக்காகவே பாடப்பட்டது. அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்றார். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்றார். தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லும் கொள்ளாய் சில நாள். திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளரை நின்றாய். திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளரை நின்றாய். உரு காட்டும் மந்தி விளக்கு இன்று ஒளி கொள்ள ஏற்றுகேன் வாராய். உரு காட்டும் மந்தி விளக்கு இன்று ஒளி கொள்ள ஏற்றுகேன் வாராய்.